லஞ்சத்தை islam எதிர்க்கிறது, வட்டி எதிர்க்கிறது, சுரண்டலை எதிர்க்கிறது, மோசடி எதிர்க்கிறது, கலப்படத்தை எதிர்க்கிறது. ஏமாத்துற islam அனுமதிக்குமா? இதுதான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். சூனியத்தில் பெரிய ஆராய்ச்சி வேண்டியதில்லை. islam இந்த மார்க்கம் மனிதர்களை மோசடியிலிருந்து காப்பாற்றுவதற்கு வந்த மார்க்கம், சுரண்டலை ஒழிப்பதற்கு வந்த மார்க்கம். எவனும் எவனையும் ஏமாற்றக்கூடாது, அல்லாஹ் தேவையற்றவன் என்ற இந்த ஒரு கொள்கை மனித உள்ளத்துல பதியும் பொழுது, எல்லாரும் அப்படி ஏற்றுக்கொள்ளும் பொழுது கடவுள் பேரை சொல்லி ஏமாற்ற முடியுமா? அப்ப மனிதன் செய்யற விஷயத்திற்கு அவன் சொந்தம் கொண்டாடினால் அதுல மோசடிக்கு இடம் இல்லை, ஏமாத்துறதுக்கு இடம் இல்ல, தில்லு முள்ளுக்கு இடம் இல்ல, நம்ம நம்பிக்கையை பாதிப்பதற்கு இடம் இல்ல. இவன் எதுக்கு சொந்தம் கொண்டாடுறான்? அவர் எங்கேயே திருச்சி சுடுகாட்டுல இருப்பாராம், இவர் திருப்பூர் சுடுகாட்டுல இருப்பாராம், அங்க உட்கார்ந்துட்டு என்னமோ செய்வாராம், ஒரு போட்டு ஏத்திக்கிட்டே இருப்பாராம். அங்க செய்ய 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 எங்களுக்கு கை விளங்காதான், அவர் கால் விளங்காதான், இவர் குருடாரா, இது என்னங்கிற. அப்ப இந்த மாதிரியான ஒரு செயல்பாட்டை வந்து மனிதனுக்கு இருக்கு நம்பும் பொழுது ஏமாற்றுவதின் வாசலை அடைத்த இந்த மார்க்கத்தில் இடம் இருக்குமா? சிந்திச்சு பார்க்கணும். கர்ச்சிப்பை காட்டி பார்த்தீர்களா, தங்கத்தை பார்த்தீர்களான்னு காட்டுறான். இப்படி முடியுமா? இந்த கர்ச்சிப்பை தங்கமாக்குற ஒரு கலைவன்ட்ட இருந்தா அவன் எதுக்கு உங்கள்ட்ட பிச்சை எடுக்கிறான்? மேஜிக் செஞ்சு கர்ச்சிப்பு கடையில் உள்ள எல்லா கர்ச்சிப்பையும் வாங்கி தங்கமாக்கி அடிக்கடிக்கு வச்சுக்கிற மாட்டானா? இப்ப என்ன அறைகூவல் என்று சொன்னால், யாராவது குருடன் பார்க்கிறான் என்று சொன்னால், செவிடன் கேட்கிறான் என்று சொன்னால், அற்புதத்தின் மூலமாக சொன்னால், முடவன் நடக்கிறான் என்று சொன்னால், நீ மேடையை போடு, நாங்கள் தான் குருடனை கூட்டிட்டு வருவோம். நாங்கள் குருடனை கூட்டி கொண்டு வந்து நீ வந்து ஜெபத்தின் மூலமாக, மந்திரத்தின் மூலமாக, மாயத்தின் மூலமாக, சூனியத்தின் மூலமாகவோ குருடனை பார்க்க வைத்தால் 1 கோடி ரூபாய், 1 கோடி ரூபாய் தருவோம். muslimங்கிற பேர்ல எப்படி எவன் ஏமாத்தினாலும் சரி அவனுக்கும் இந்த அறைகூவல், இந்துங்கிற பேர்ல ஏமாத்தினா அவனுக்கு இந்த அறைகூவல், கிறிஸ்தவன்கிற பேர்ல ஏமாத்தினாலும் வேற எந்த மதத்தின் பேர்ல ஏமாத்தினாலும் அனைவருக்கும் இந்த அறைகூவல்.